Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ் காந்தி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா three fifty three P M, date வந்து டுவெண்ட்டி நைன்த் ஜூலை. பார்க்க போகிறது வந்து thirtieth July. So Tuesday finance நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு முக்கியமான டார்கெட் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது தான். அது அவங்க ரீச் ஆகலை. ஆனால் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற இடத்துல இருந்து twenty five one fifty one hundred அப்படிங்கிறது தான் நம்ம ரேஞ்ச் வச்சுருந்தோம் இல்லைங்களா? ஸோ இப்போ அதோட அதிகபட்ச ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இப்போ twenty five one seventy one sixty five range வரையும் அவங்க போக ட்ரை பண்ணலாம் இந்த ஸ்பாட் வரையும். ஓகேவா? One sixty one seventy five வரையும் போக ட்ரை பண்ணலாம். இப்போ அவங்க ஒரு நியூ ஹையை ஹிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ரீச் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். இப்போது இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, டுவெண்ட்டி ஃபோர் செவன் சிக்ஸ்டியை பிரேக் அவுட் பண்ணி ஓப்பன் ஷார்ட்டு கேப் டவுன் இருந்ததுன்னா அவங்க அடுத்த டார்கெட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரடை நோக்கி ட்ராவல் பண்ணும். டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரடை பிரேக் அவுட் பண்ணி, அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டூ ஹண்ட்ரடை பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா மார்க்கெட்டை கிராஷ் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோம். அது வரையும் மார்க்கெட்டை அந்த வாலட்டைலில் அவங்க மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பேங்க் நிஃப்டி முக்கியமான ரெசிஸ்டன்ஸை இன்னும் பிரேக் அவுட் பண்ணலை. சாரி, முக்கியமான சப்போர்ட் இது. ஓகேங்களா? ரெசிஸ்டன்ஸ் கிடையாது. இந்த கிராஸ் லைன் போகுது இல்லைங்களா, இது வந்து சார் ம் இந்த பிரேக் லைன் வந்து ச சப்போர்ட், இந்த மேலே இருக்கிற லைனுக்கு இது சப்போர்ட்டு. ஸோ இதை அவங்க பிரேக் அவுட் பண்ணலை, இங்கேயே தான் உள்ளுக்குள்ளேயே தான் ஓடிட்டு இருக்காங்கிறதுனால தான் நான் மார்க்கெட்டு விழறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு பெரும்பாலும் மார்க்கெட் கேப் டவுன் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் நைன் டுவெண்ட்டிக்கு கீழே ஓப்பன் பண்ணாலும் புட் ஆப்ஷன்ஸ் எடுத்துருவேன். இந்த நைன் டுவெண்ட்டியை ஸ்டாப் லாஸாக வச்சுப்பேன் நிஃப்டிக்கு. பேங்க் நிஃப்டி நான் இங்கே சொன்ன அதே அந்த வாலட்டை இருக்குங்கிறதுனால நிஃப்டியை பேஸாக வச்சு நான் இங்கே ஃபாலோ பண்ணுவேன். ஓகே, மூமெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துப்போம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாலட்டை இருந்ததுனால ஒரு பக்கம் வாலட்டை இருந்தால் சேஃப் புக் பண்ணுங்கன்ற மாதிரி, இன்னொரு பக்கம் அதே வாலட்டையிலால் நமக்கு டபுள் Profit ரெண்டு காலுமே அடிச்சுது. கால் ஆப்ஷனும் அடிச்சுது, புட் ஆப்ஷனும் அடிச்சுது. பேங்க் நிஃப்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸுக்கு மேலே போனாங்க. அதுக்கப்புறம் மைனஸில் வந்துட்டு இப்போ மறுபடியும் ஒரு ஒன் டென் பாயிண்ட்ஸ் ப்ளஸில் வந்து வெயிட் பண்ணுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு வாலட்டைல் இருந்திருக்கும் பாருங்கள் மார்க்கெட்டை. ஸோ வர வாரங்களும் இந்த மாதிரி வாலட்டை இருக்கும். ஆனால் சூப்பராக ப்ராஃபிட்ஸ் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட எதிர்பார்ப்பு. இன்றைக்கி நடந்ததை வச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? So finance Nifty zero hero first ஹாஃபில் புட் ஆப்ஷனையும் செகண்ட் ஹாஃபில் கால் ஆப்ஷன் எடுக்கிறத பற்றி நான் யோசிப்பேன். ஸ்விங் ட்ரேட்ஸ் இப்போதைக்கு வேறு எதுவும் வேண்டாம். மற்றதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதெல்லாம் டெலகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, take care, bye.